திருப்பூரில் முதல் முறையாக நடைபெற்ற கார் மற்றும் பைக் ஷோ நிகழ்ச்சியை ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் கண்டு ரசித்தனர். தேர்வு காலத்தில் மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் நோக்கில் நடைபெற்ற நிகழ்ச்சி குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூரில் உள்ள நிப்டி ஃபேஷன் கல்லூரி மைதானத்தில்தான் இந்த சாகசங்கள் அரங்கேற்றப்பட்டன. இந்த கல்லூரியில் விரைவில் செமஸ்டர் தேர்வுகள் தொடங்க உள்ள நிலையில் மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் நோக்கில் கார், பைக் சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கோவையைச் சேர்ந்த கார் மற்றும் பைக் ஸ்டண்ட் கிளப் ஓட்டுநர்கள் முப்பது கார்கள், இருபது இருசக்கர வாகனங்களை கொண்டு சாகசத்தில் ஈடுபட்டனர். Maruti eight hundred, Mini Cooper, B M W வரையிலான கார்களும் அதிக ஆர்பிஎம் திறன் கொண்ட இருசக்கர வாகனங்களை கொண்டு ஆண் பெண் ஓட்டுநர்கள் வாகனங்களை இயக்கி செய்து காட்டிய சாகசம் மாணவ மாணவியரை பரவசப்படுத்தியது. பலவித மாற்றங்கள் செய்து வித்தியாசமான சப்தங்களை எழுப்பியவாறு செய்யப்பட்ட வாகனங்களால் கல்லூரி மைதானம் முழுவதும் புழுதி சூழ்ந்தது. சர்வதேச கார், பைக் பந்தயங்களில் கண்ட காட்சிகளை மாணவர்கள் நேரில் கண்டதால் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
அண்ட் மூவிஸ்ல அந்த மாதிரி பிக் ஸ்கிரீன்ஸ்ல மட்டுமே இந்த மாதிரி ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஃபார் the first time இப்போ வந்துட்டு நேர்ல பாக்குறது ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து நிறைய ஷோஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
நாங்க ஒரு இருபத்தஞ்சு கார் இந்த மாதிரி வந்திருக்கோம். நாங்க இந்த ஷோ வந்து பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்றோம். நாங்க ரொம்ப ஹாப்பி.
இந்த நிகழ்ச்சி தங்களுக்கு புத்துணர்வை ஏற்படுத்துவதாகவும் தேர்வு அச்சத்தில் இருந்து விடுபட உதவுவதாகவும் மாணவ மாணவிகள் கூறியுள்ளனர். எதிர்காலத்திலும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை முன்னெடுக்க உள்ளதாக கல்லூரி நிர்வாகம் கூறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.